அமெரிக்க சுதந்திரப் போர் அல்லது அமெரிக்க விடுதலைப் போர் பற்றிய விரிவான விளக்க பாடம். அமெரிக்க சுதந்திரப் போர் அல்லது அமெரிக்க விடுதலைப் போர் பொது ஆண்டு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை நடைபெற்றது. அமெரிக்க சுதந்திரப் போர் ஏன் வரலாற்றில் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது எனில், காலனி ஆதிக்க நாடுகளின் அதாவது இங்கிலாந்து பிடிகளில் இருந்து அமெரிக்க குடியேற்ற வாசிகள் எவ்வாறு விடுபட்டனர். அது மற்ற நாடுகளின் விடுதலைக்கு எவ்வாறு உதவியது என்பதாலும் தென் அமெரிக்க நாடுகளின் விடுதலைக்கு ஒரு பெரும் வழிகாட்டியாகவும் அமெரிக்க சுதந்திரப் போர் உலக வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. உலகில் நடந்த மூன்று முக்கிய புரட்சிகள். முக்கியமாக இந்த மூன்று முக்கிய புரட்சிகள் வரலாற்றில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக அமெரிக்க விடுதலைப் போர் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று வரை நடைபெற்றது. இது உலகிற்கு மக்களாட்சி, காலனி விடுதலை. உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பை அமெரிக்க நாட்டினர் உருவாக்கினார். எடுத்துக்காட்டாக இந்திய அரசியலமைப்பின் முகவுரையும் அமெரிக்க நாட்டின் முகவுரையை பின்பற்றியே எழுதப்பட்டது. பிரெஞ்சு புரட்சி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்பது. அமெரிக்க விடுதலைப் போரில் பிரெஞ்சு புரட்சிக்கான தாக்கத்தை பிரான்ஸ் நாட்டில் ஏற்படுத்தின. அதனால் அங்கு மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி மற்றும் குடியரசு போன்ற காட்சிகள் ஏற்படுத்தப்பட்டன. நிர்வாகத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை என்று ஆட்சிகள் பிரிக்கப்பட்டன. மன்னரின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. பின்பு மன்னரை பதவியில் இருந்து நீக்கினர். அவரை கொலையும் செய்தனர். பிரெஞ்சு புரட்சியின் தாக்கம் இந்தியாவிலும் எதிரொலித்தது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று அதன் அரசியல் அமைப்பு சட்டத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ரஷ்ய புரட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு இந்தியா மற்றும் உலகில் பல நாடுகளிலும் சமத்துவ நிலையை பேண சமதர்ம நிலையே முன்னோக்கி இருந்ததால் ரஷ்ய புரட்சியும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நாம் இப்பொழுது அமெரிக்க விடுதலைப் போருக்கான காரணம், அதன் போக்கு, அதனால் ஏற்பட்ட விளைவுகள் ஆகியவற்றையும் உலக வரலாற்றில் ஏற்பட்ட தாக்கத்தையும் இந்த பாடத்தில் நாம் காணலாம். பதின்மூன்று அமெரிக்க குடியேற்றங்கள். ஒன்று மாசாச்சூசெட்ஸ், இரண்டு நியூ ஆம்பையர், மூன்று ரோடு ஐலேண்ட், நான்கு கனகடிகட், ஐந்து நியூயார்க், ஆறு நியூ ஜெர்சி, ஏழு வெர்ஜீனியா, எட்டு டெலவர், ஒன்பது வெர்ஜீனியா, பத்து மேரிலாந்து, பதினொன்று வட கரோலினா, பன்னிரண்டு தென் கரோலினா, பதின்மூன்று ஜார்ஜியா ஆகிய பதின்மூன்று குடியேற்றங்கள் அமெரிக்காவில் காணப்பட்டன.
அமெரிக்க கொடிகளில் காணப்படும் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற கோடுகள் ஆரம்பகால பதின்மூன்று அமெரிக்க குடியேற்றங்களை குறிக்கிறது. தற்போது அமெரிக்க கொடியில் உள்ள நட்சத்திரங்கள் அமெரிக்காவில் உள்ள மாகாணங்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக தற்போது அமெரிக்காவில் ஐம்பது மாகாணங்கள் உள்ளது எனில் அக்கொடியில் ஐம்பது நட்சத்திரங்கள் இருக்கும். இங்கிலாந்து காலனி மக்களின் நலன் அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகளின் நலனினை புறக்கணித்து ஆட்சி செய்தது. அதாவது தங்களுடைய இங்கிலாந்தின் தாய்நாடு நலன் மட்டுமே முக்கியம் என்ற நோக்கில் இருந்தது. அமெரிக்க குடியேற்றவாசிகளின் நலனை கருத்தில் கொள்ளவில்லை, மாறாக அவர்களை புறக்கணித்தது. பல்வேறு வரிகளும் சட்டங்களும் இயற்றப்பட்டு அவர்கள் சுரண்டப்பட்டனர். எடுத்துக்காட்டாக நாவாய் சட்டங்கள், சர்க்கரை சட்டம் அல்லது சீனி சட்டம், முத்திரை சட்டம் மற்றும் டவுன்ஷன் சட்டம் ஆகியனவாகும். அமெரிக்க விடுதலைப் போர் என்று எடுத்துக் கொள்ளும் போது அதற்கான காரணங்கள், அமெரிக்க விடுதலைப் போருக்கான போக்குகள் மற்றும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் ஆகியவற்றைப் பற்றி நாம் இங்கு காணலாம். அமெரிக்க விடுதலைப் போருக்கான காரணங்கள். முக்கியமான காரணம் எதுவெனில் இங்கிலாந்து நாட்டினர் அமெரிக்க குடியேற்றங்களின் மீது விதித்த வரி விதிப்பை ஆகும். அவற்றை நாம் பின்வருமாறு காணலாம். இங்கிலாந்து காலனி மக்களின் நலன் அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகளின் நலனினை புறக்கணித்து ஆட்சி செய்தது. அதாவது தங்களுடைய இங்கிலாந்தின் தாய்நாடு நலன் மட்டுமே முக்கியம் என்ற நோக்கில் இருந்தது. அமெரிக்க குடியேற்றவாசிகளின் நலனை கருத்தில் கொள்ளவில்லை, மாறாக அவர்களை புறக்கணித்தது. பல்வேறு வரிகளும் சட்டங்களும் இயற்றப்பட்டு அவர்கள் சுரண்டப்பட்டனர். எடுத்துக்காட்டாக நாவாய் சட்டங்கள், சர்க்கரை சட்டம் அல்லது சீனி சட்டம், முத்திரை சட்டம் மற்றும் டவுன்ஷன் சட்டம் ஆகியனவாகும். அமெரிக்க விடுதலைப் போர் என்று எடுத்துக் கொள்ளும் போது அதற்கான காரணங்கள், அமெரிக்க விடுதலைப் போருக்கான போக்குகள் மற்றும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் ஆகியவற்றைப் பற்றி நாம் இங்கு காணலாம். ஒன்று. நாவாய் சட்டங்கள். நாவாய் சட்டங்கள் என்னவெனில், இங்கிலாந்து தனது காலனி நாடான அமெரிக்க குடியேற்ற நாட்டின் அனைத்து பொருட்களும் தன்னுடைய இங்கிலாந்து கப்பலின் மூலமாகவே ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தது. பிற நாட்டு கப்பல்களை பயன்படுத்தக் கூடாது. ஜவுளி உற்பத்தி செய்வதை கட்டுப்படுத்தி சட்டங்கள் இயற்றப்பட்டன. புகையிலை, பாய்மரத்தண்டு ஆகியவற்றிற்கு ஏற்றுமதி செய்ய தடை விதித்தது. அமெரிக்க குடியேற்றவாசிகள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் அனைத்தும் இங்கிலாந்து கப்பல் மூலமாகவே செல்ல வேண்டும் என்பது இந்த நாவாய் சட்டத்தின் முக்கிய விதி ஆகும். இதனால் அவர்கள் எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி செய்ய இயலவில்லை. அமெரிக்காவில் பருத்தி அதிகம் விளைந்தாலும் அதை பயன்படுத்தி அவர்களால் துணியாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது, ஜவுளி பொருளாக மாற்ற முடியாது. மாறாக அந்த பருத்தி இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு துணியாக நெய்யப்பட்டு மீண்டும் அமெரிக்காவிற்கு துணியாக வந்து விடும். இதனால் அமெரிக்காவில் ஜவுளி உற்பத்தி செய்வதை கட்டுப்படுத்தி நிறைய சட்டங்கள் இயற்றப்பட்டன. அமெரிக்க விடுதலைப் போருக்கான காரணங்கள். பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து இடையே ஏழாண்டு போர் ஐரோப்பாவில் நடைபெற்றது. இந்த ஏழு ஆண்டு போரில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது.
ஏழாண்டு போரானது ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று வரை நடைபெற்றது. இதன் காரணமாக அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கு பிரெஞ்சு நாட்டின் பயம் நீங்கியது. இங்கிலாந்து நாடும் பிரெஞ்சு பயம் நீங்கியதாக எண்ணியது. ஆனால் அதற்கு மாறாக குடியேற்றவாசிகளின் எழுச்சி மிகுந்ததாக மாறியது. ஏழாண்டு போரே அமெரிக்க விடுதலைக்கு ஒரு அடித்தளமாக அமைந்தது. அமெரிக்க பழங்குடியினரான செவ்விந்தியர்கள் அவர்களுடைய தொல்லைகளில் இருந்து விடுபட்டதுடன். பிரெஞ்சு நாட்டின் தாக்குதல் காரணமாக ஏற்பட போகும் பாதிப்பின் காரணமாக தாய்நாடு இங்கிலாந்தின் அரவணைப்பில் அமெரிக்க குடியேற்றங்கள் சென்றன. பிரெஞ்சு தோல்வி காரணமாக பிராஞ்சின் அச்சம் நீங்கியதால் அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கு ஒரு எழுச்சி எழுந்தது. ஏழாண்டு போர் முடிவில் ஏற்பட்ட இங்கிலாந்தின் நிதி நெருக்கடி நிலை காரணமாக அமெரிக்க குடியேற்றவாசிகளின் மீது ஏராளமான வரிகளை இங்கிலாந்து விதித்தது. எடுத்துக்காட்டாக. ஒன்று. சர்க்கரை சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு. முதல்வரியாக ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு சர்க்கரையின் மீதும் சர்க்கரையின் துணை பொருளான சர்க்கரை பாகின் மீதும் வரியை விதித்தது. இரண்டு. முத்திரைச் சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. முத்திரை சட்டம் மூலமாக குடியேற்ற நாடுகளின் மக்கள் சட்டம் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களிலும் வருவாய் முத்திரைகளை ஒட்டவும் முத்திரைகளை பயன்படுத்தவும் வரி செலுத்தவும் கட்டாயப்படுத்தப்பட்டனர். மூன்று. பிரதிநிதித்துவம் இல்லையில் வரியும் இல்லை எனும் முழக்கத்தை எழுப்பி இதை எதிர்த்தன. நான்கு. எனவே குடியேற்ற நாடுகளின் மக்கள் அவற்றை வாங்குவதற்கு மறுக்கவே ஆங்கில வணிகர்கள் குடியேற்ற நாட்டு அரசுகளை அச்சட்டத்தை விலக்கிக் கொள்ள வற்புறுத்தினர். மூன்று. டவுன்ஷன் சட்டம் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறாம் ஆண்டு விதிக்கப்பட்டது. இங்கிலாந்தில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பண்டங்களின் மீது வரிகள் விதிக்கப்பட்டது. ஒன்று. மெர்கண்டலிசம் ஐரோப்பாவில் உள்ள நாடுகள் கீழே நாடுகளை கண்டுபிடிக்கும் நோக்கில் புதிய கண்டங்களை கண்டுபிடித்தனர். அவ்வாறு கண்டுபிடித்ததின் விளைவாக ஐரோப்பியர்கள் பலர் புதிய நாட்டிற்கு சென்றனர். அவ்வாறு அந்த நாடுகளை கைப்பற்றி தாய் நாட்டின் கீழ் காலனி நாடாக வைத்து கொண்டன. இவ்வாறு தனது காலனி நாடுகளை தனது நாட்டின் வளர்ச்சிக்காக அவற்றை சுரண்டி பயன்படுத்தி கொண்டனர். எடுத்துக்காட்டாக இந்தியா போன்ற நாடுகளில் பருத்தி அதிகம் விளையும் விளைவிக்கும் போது அதனை குறைந்த விலைக்கு வாங்கி எடுத்து கொண்டு சென்று அதனை துணையாக மாற்றி மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டு வந்து விற்பது. அமெரிக்காவிற்கு தேயிலையின் தேவை அதிகமாக இருக்கும் போது அமெரிக்கா காலனிகள் நேரடியாக வியாபாரம் செய்யாமல் இங்கிலாந்து மூலமாகவே வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அவற்றின் மீது நிறைய தடைகளை விதித்தன.
இவ்வாறு ஐரோப்பிய நாடுகள் தனது நாட்டின் செல்வ வளத்தினை பெருக்குவது மற்றும் காலனி நாடுகளில் வளத்தினை பயன்படுத்திக் கொள்வதும் காலனி நாடுகளை சுரண்டுவதும் மெர்கண்டலிசம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு. உற்பத்தியாளர் மீதான தடை சட்டம் என்ன? தாய்நாட்டில் உற்பத்தியாகும் பொருளை உற்பத்தி செய்யக்கூடாது. எடுத்துக்காட்டாக தற்போது இங்கிலாந்தில் அதிக பருத்தி துணிகள் உள்ளது எனில் பருத்தி சார்ந்த ஜவுளி துணிகளை அமெரிக்க காலனி நாடுகள் உற்பத்தி செய்யக்கூடாது, அவற்றை இறக்குமதி மட்டுமே செய்ய வேண்டும். மேலும் ஒரு எடுத்துக்காட்டு, அமெரிக்க காலனி நாட்டின் வடபகுதியில் மர ஆலைகளும் இரும்பு உற்பத்தியும் அதிகமெனில் அமெரிக்க காலனி நாடுகள் இரும்பு பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது, இறக்குமதி மட்டுமே செய்ய வேண்டும். இவையே உற்பத்தியாளர் மீதான தடை சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஏழாண்டு போர் செலவு. ஏழாண்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று வரை நடைபெற்றது. இதில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இங்கிலாந்து நாடு காலனி நாட்டின் மீது வரி விதிப்பு மேற்கொண்டது. சர்க்கரை பாகு வரி என்பது ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு விதிக்கப்படவில்லை. இந்த வரியானது ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு விதிக்கப்பட்டது. செவ்விந்தியர்கள் மற்றும் பிரெஞ்சு நாட்டினர் மீதான பயம் காரணமாக அமெரிக்க குடியேற்ற வாசிகள் இதனை ஏற்றுக் கொண்டனர். ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு மீண்டும் அதிகமாக சர்க்கரை பாகின் மீது வரி விதிக்கப்பட்டது. ஒன்று. சர்க்கரை சட்டம் அல்லது சீனி சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு பொருளாதார சிக்கலை தீர்ப்பதற்காக காலனி நாட்டின் மீது அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகளின் மீது புதிய வரி கட்டாயமாக விதிக்கப்பட்டது. இதனால் சர்க்கரை மற்றும் சர்க்கரை பாகின் மீது வரி விதிக்கப்பட்டது. இதுவே சர்க்கரை சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு. முத்திரை சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. குடியேற்ற நாடுகளின் மக்கள் சட்டம் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களிலும் வருவாய் முத்திரைகளை பயன்படுத்தவும் வரி செலுத்தவும் கட்டாயப்படுத்தப்பட்டனர். இதனால் குடியேற்ற மக்கள் அதனை வாங்கும் உறுப்பினர் ஆங்கில வணிகர்கள் கொண்டு வந்த பொருட்களை வாங்க மறுத்தனர். இதனால் இங்கிலாந்து பொருட்கள் அமெரிக்க குடியேற்றத்தினுள் விற்க இயலவில்லை. முத்திரைத்தாள் சட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் அமெரிக்க குடியேற்றவாசிகள். பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரவும் இல்லை என்று முழங்கினார். இது பள்ளி புத்தகத்தில் சர்க்கரை சட்டத்தின் மீது இந்த வாக்கியம் எழுதப்பட்டுள்ளது. முத்திரை சட்டத்தின் போது இங்கிலாந்து பிரதமராக கிராண்ட்வில் என்பவர் இருந்தார். ஏராளமான மக்கள் மற்றும் இங்கிலாந்து அதிகாரிகளும் தவறான பாதையில் சென்றதால் இந்த முத்திரை சட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
அறிக்கை சட்டம் அல்லது டிக்ளரேஷன் ஆக்ட். பிரதமர் ரஹீம் பிரபு இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அதில் இங்கிலாந்தின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் அமெரிக்க குடியேற்றவாசிகள் உள்ளன, அவர்களை கட்டுப்படுத்த இங்கிலாந்துக்கு உரிமை உள்ளது என்பதுதான் இந்த அறிக்கை சட்டமாகும். டவுன்ஷன் சட்டம் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு. இங்கிலாந்தின் நிதி அமைச்சராக இருந்த சார்லஸ் டவுன்ஷண்ட் விதித்த வரி டவுன்ஷண்ட் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கிலாந்திலிருந்து அமெரிக்க குடியேற்றங்களுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருளில் சில பொருட்களின் மீது வரி விதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக தேயிலை, கண்ணாடி மற்றும் வண்ண கலவைகள் மீது வரி விதிக்கப்பட்டது. குடியேற்ற நாடுகளின் மக்கள் இந்த பண்டங்களை வாங்கவில்லை. இதனால் அமெரிக்க குடியேற்றவாசி மக்களிடம் தாய் நாடு இங்கிலாந்தின் மீது ஒரு கொதி நிலையில் இருந்தது. முத்திரை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நியூயார்க்கில் குடியேற்றவாசிகளின் மாநாடு ஒன்று நடைபெற்றது. இங்கிலாந்து நாட்டின் ஏகாதிபத்தியம். ஆயிரத்து எழுநூற்று எழுபதாம் ஆண்டு இங்கிலாந்தின் புதிய பிரதமராக நார்ப்பிரபு. இங்கிலாந்தின் ஏகாதிபத்திய நோக்கம் அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகள் தங்களுக்கு கீழ் என்று கருதி தேயிலை மீதான வரியை தவிர மற்ற வரிகளை நீக்கினார். தேயிலை மீது வரியை நீக்காமல் நீங்கள் எங்களுக்கு கீழ் கட்டப்பட்டவர்கள் என்பதை நிரூபிக்கும் நோக்கோடு தேயிலை மீதான வரியை மட்டும் பிடிக்கவில்லை. அதாவது குடியேற்ற நாடுகளின் மீது இங்கிலாந்து பாராளுமன்றம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரி விதிக்கும் உரிமை உண்டு என்பதை உறுதிப்படுத்தவே நிலை நிறுத்தவே தேயிலை மீதான வரியை இங்கிலாந்து நீக்கவில்லை. பாஸ்டன் படுகொலை ஆயிரத்து எழுநூற்று எழுபது. பாஸ்டன் நகர வீதிகளில் காலனி நாட்டினார் ஆங்கில படையை விமர்சனம் செய்தனர். இதனால் அங்கு துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் மூன்று பேர் அடங்கிய குடியேற்றவாசிகள் இறந்தனர். இது ஆங்கில அரசின் ஏகாதிபத்திய இயல்பை காட்டியது. இது குடியேற்றவாசிகளின் மனதில் ஒரு ஆறாத வடுவை ஏற்படுத்தியது. பாஸ்டன் தேநீர் விருந்து ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. நாற்பிரபு தேயிலை மீதான சட்டம் மூலமாக தேயிலை மீதான வரி நீக்கப்படவில்லை. ஏற்கனவே பாஸ்டன் படுகொலை காரணமாக ஆராட வடிவில் அமெரிக்க குடியேற்றவாசிகள் இருந்தனர். சாமுவேல் ஆடம்ஸ் என்பவர் தலைமையில் பூர்வ குடி அமெரிக்கர்கள் போல் அதாவது செவிந்தியர்கள் வேடம் தரித்த நூறு கிளர்ச்சியாளர்கள் பேஷன் துறைமுகத்தின் உள் நுழைந்து மூன்று கப்பல்களில் உள்ள முன்னூற்று நாற்பத்திரண்டு தேயிலை பெட்டிகளை கடலில் தூக்கி வீசி எறிந்தனர். அதனுடைய மதிப்பானது கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பவுண்ட் மதிப்புமிக்கது. இந்த பாஸ்டன் தேநீர் விருந்து காரணமாக இங்கிலாந்து கடுமையாக சினம் கொண்டது. அமெரிக்க குடியேற்றவாசிகளின் மீது இங்கிலாந்து கடும் கோபம் கொண்டன.
பாஸ்ட தேநீர் விருந்தினால் ஏற்பட்ட விளைவுகள். இங்கிலாந்து பாராளுமன்றம் கடும் நடவடிக்கையை மேற்கொண்டது. மாசா சூசைட் ஆளுநராக கேஜ் என்னும் தளபதி நியமனம் செய்யப்பட்டார். குடியேற்றவாசிகளை அடக்கி ஒடுக்க உத்தரவு தெரிவிக்கப்பட்டது. மாசா சூசைட்ஸ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கலைக்கப்பட்டது. பாஸ்டன் தேநீர் விருந்தினால் இங்கிலாந்தின் சினம் காரணமாக கடுமையான சட்டங்கள் மற்றும் குடியேற்றவாசிகளை அடக்கி ஒடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு. பாஸ்டன் தேநீர் விருந்து நடந்த பாஸ்டன் துறைமுக மசோதா மூலமாக பாஸ்டன் துறைமுகம் மூடப்பட்டது. பாஸ்டன் துறைமுகம் உள்ள மாசா சூசைட்ஸ் சட்டமன்றம் கலைக்கப்பட்டது. இங்கிலாந்தால் நியமிக்கப்பட்ட இங்கிலாந்து தளபதி கேஜ் அவரின் அதிகாரம் அதிகரிக்கப்பட்டது. நீதி நிர்வாக சட்டம் கடுமையாக குற்றம் செய்தவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளை வேறு காலனிக்கோ அல்லது இங்கிலாந்தில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்து விலக்கப்பட்ட சட்டங்கள் மீண்டும் இங்கிலாந்து காலனி நாடுகளின் மீது திணித்தது. அதாவது படைவீரர்கள் தங்கும் இட சட்டம் இதன் மறு பதிப்பாகும். காலியாக உள்ள கட்டிடத்தில் ஆங்கில படை வீரர்கள் தங்கிக் கொள்ளலாம். இதனால் அமெரிக்க காலனி நாட்டினர் கடும் அதிருப்தி கொண்டனர். கியூபாக் சட்டம் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு இங்கிலாந்து பாராளுமன்றம் ஹோக்கியோ மற்றும் மிசுபிஷி நதி இடைப்பகுதி பிரெஞ்சுக்காரருக்கு உரிமையாக வழங்கப்பட்டது. நியூயார்க் பென்சில்வேனியா வெர்ஜினியா அரசுகள் இங்கிலாந்தின் மீது கோபம் கொண்டன, ஏனெனில் பட்டயம் முன்னரே மேல் கண்ட குடியேற்றங்களுக்கு வழங்கப்பட்டது. கியூபக் பகுதியில் அனுமதி வழங்கப்பட்டன. இதனால் பிரெஞ்சு குடிமை சட்டங்களும் வழங்கப்பட்டன. ரோமன் கத்தரிக்க மதமும் செயல்பட அனுமதித்தன. இதனால் புரொடஸ்டன்ட் காலனிகள் கோபம் கொண்டன. அமெரிக்க விடுதலைப் போருக்கான போக்குகள். பாஸ்டன் துறைமுக நிகழ்வினால் கோபம் கொண்ட இங்கிலாந்து மாசசூசெட்ஸ் சட்டமன்றத்தை கலைத்து. மாசா சூசைட் சட்டமன்றத்தை கலைத்து அங்கே கேஜ் என்ற தளபதியை ஆளுநராக நியமித்தது. இதனால் பன்னிரண்டு காலனி நாடுகள் பங்கேற்ற மாநாட்டில் வர்ஜினியா சட்டமன்றம் மாசா சூசெட் சாசனம் ரத்து செய்ய வேண்டி வேண்டுகோள் விடுத்தது. ஜார்ஜியா தவிர மற்ற பன்னிரண்டு காலனிகள் அனைத்தும் பங்கேற்றன. இந்த மாநாட்டில் பங்கேற்காத காலனி ஜார்ஜியா மட்டுமே. முதலாவது பில்டெலிஃபியா மாநாடு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு. இந்த பில்டெல்பியா மாநாடு ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில். இந்த மாநாட்டிற்கு காங்கிரஸ் மாநாடு என்ற பெயரும் உண்டு.
எனவே தான் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ் என்று அழைக்கப்படுகிறது. பிலதெல்பியா மாநாட்டின் தீர்மானங்கள். ஒன்று. பொறுத்து கொள்ள முடியாத சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும். இரண்டு. ஆங்கில அதாவது இங்கிலாந்து நாட்டின் பொருட்களை புறக்கணிப்பது. இரண்டாவது பிலடெல்பியா மாநாடு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து. இரண்டாவது சில டெல்சியா மாநாடு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்றது. இதில் இங்கிலாந்து அரசர் மூன்றாம் ஜார்ஜ் இங்கிலாந்தில் மன்னராக இருந்தார். குடியேற்றவாசிகளின் பிரதிநிதிகள் கோரிக்கை மனு உடன் ஆலிவ் கிளை வைத்து சமாதானமாக அனுப்பினர். இது ஹலிவ் கிளை விண்ணப்பம் என்று அழைக்கப்படுகிறது. அரசர் மூன்றாம் ஜார்ஜ் ஜார்ஜ் இம்மனுவினை புறக்கணித்தார். இதனால் அமெரிக்க குடியேற்றவாசிகள் கடும் சினம் கொண்டனர். போர் வெடித்தல். மாசாசூசைட்ஸ் மற்றும் கன்கோடு வெடிவிபத்தில் சுமார் இருநூற்று ஐம்பது ஆங்கில படை வீரர்கள் இறந்தனர். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து ஆம் ஆண்டு மாசாசூசைட் லே இக்சின்டேன் பகுதியில் விவசாயிகள் மற்றும் ஆங்கிலேயர் இடையே போர் மூண்டது. லாங்கர் குன்றில் இருந்த ஆங்கில படை முற்றுகையிட பாஸ்டன் நோக்கி விரைந்தன. தாமஸ் ஜப்பர்சன் சுதந்திர பிரகடனம். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி பதின்மூன்று குடியேற்ற நாடுகளும் இங்கிலாந்திடம் விடுதலை பெறுவதாக அறிவித்தன. சுதந்திர பிரகடனம் வடிவமைத்தவர் தாமஸ் ஜெஃபர்சன் அமெரிக்க ஐக்கிய நாடு என்ற ஒரு நாட்டினை உருவாக்கினார். இங்கிலாந்து மற்றும் அமெரிக்க குடியேற்றங்களுக்கு இடையே ஏற்பட்ட போர். சரடோகா போர் மைனஸ் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு. யார்க் டவுன் போர் மைனஸ் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று. என இரண்டு முக்கியமான போர்கள் நடைபெற்றது. சரடோகா போர் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு. வில்லியம் கேஜ் என்பவர் நீக்கப்பட்டார். அதற்கு பதிலாக வில்லியம் have என்பவர் ஆங்கிலப்படை தளபதி ஆக நியமிக்கப்பட்டார். அமெரிக்க படைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் தலைவராக நியமிக்கப்பட்டார். முதலில் பிருக்களின், நியூ யார்க் நியூ ஜெர்சி ஆகிய இடங்களில் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றனர். பின்பு ரண்டன் பிரிஸ்டன் ஆகிய இடங்களில் ஆங்கில படைகள் தோல்வியுற்றன.
அமெரிக்க குடியேற்றவாசிகளின் நூல் அறிவுசார் புரட்சி பொது நூல்களின் வழியாக வெளிப்படும்.
ஆங்கில படை தளபதி புர்கோயின் சரணடைந்தார்.
அதுபோல தாமஸ் பெயின் என்பவர் எழுதிய பொது அறிவு நூல்.
சரடோகா போர் அமெரிக்கா காலனிக்கு வெற்றியை பெற்று தந்தது.
அந்த நூலின் பிரசுரங்கள் அமெரிக்க குடியேற்றவாசிகளிடம் தாக்கத்தை ஏற்படுத்தின.
ஒன்று. சரடோகா போர் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு இல் நடைபெற்றது.
அதில் முக்கியமானது என்னவெனில்.
யார்க்டவுன் போர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று இங்கிலாந்து படைக்கு தலைவராக காரன்வாலிஸ் நியமிக்கப்பட்டார்.
ஒன்று. புதிய அரசு அமைய வேண்டும். இரண்டு. ஐரோப்பிய சுரண்டலில் இருந்து விடுதலை அடைய வேண்டும்.
அமெரிக்க படைக்கு தலைவராக கேட் என்பவர் இருந்தார்.
பொது அறிவு நூல் தாமஸ் பெயின் எழுதிய நூல் அமெரிக்க மக்களிடம் சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தியது.
யார்க்டவுன் போரில் இங்கிலாந்து படை அமெரிக்காவிடம் சரணடைந்தது. நியூயார்க் பகுதி மட்டுமே ஆங்கிலேயரிடம் இருந்தது. ஐரோப்பிய சக்திகள் பிரஷ்யா, ஸ்வீடன், டென்மார்க் ஆகிய நாடுகள் இங்கிலாந்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தின. ஆனால் நடுநிலைமை வகித்தன. இதனால் இங்கிலாந்து குழப்பம் அடைந்தது. பிரான்சிஸ், ஸ்பெயின், ஆலந்து அமெரிக்க குடியேற்றத்திற்கு உதவின.
குடியேற்றவாசிகள் மற்றும் இங்கிலாந்துக்கு எதிரான போரில் ஆங்கிலப்படைக்கு பணம் படைத்த வணிகர்கள் மற்றும் நில உடைமையாளர்கள் விசுவாசமாக இருந்தனர். அவர்கள் டோரிகள் என்று அழைக்கப்பட்டன. அவர்கள் பெரும்பாலும் ஆங்கிலிகன் சபையை சார்ந்தவர்களாக இருந்தனர். அமெரிக்க விடுதலைப் போரின் விளைவுகள். பாரிஸ் உடன்படிக்கை. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு நார்த் பிரபு ராஜினாமா செய்தார். அரசர் ஜார்ஜ் மக்கள் சபை மீதான தனது கட்டுப்பாட்டை இழந்தார். புதிய பிரதமர் ரஹீம் ஹோம் பிரபு அமைதி பேச்சு வார்த்தையை தொடங்கினார். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பாரிஸில் அமைதி உடன்படிக்கை கையெழுத்தானது. இதன்படி அமெரிக்காவின் முதல் குடியரசுத் தலைவராக ஜார்ஜ் வாஷிங்டன் பதவி ஏற்றார். உடன்படிக்கையின் முக்கிய சரத்துகள். பதின்மூன்று குடியேற்ற நாடுகளின் சுதந்திரத்தையும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் என்னும் பெயரில் ஒரு புதிய நாடு உருவானது இங்கிலாந்து அங்கீகரித்தது. மேற்கே மசுபிஷி ஆற்ற எல்லையாகவும் தெற்கே முப்பத்தொன்றாவது இணை கோட்டை எல்லையாகவும் கொண்ட பகுதிகள் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் என அழைக்கப்பட்டன. மேற்கிந்திய தீவுகள், இந்தியா, ஆப்பிரிக்கா ஆகியவற்றில் இங்கிலாந்துக்கு சொந்தமாக இருந்த சில பகுதிகளை பிரான்ஸ் பெற்றது. அமெரிக்க புரட்சியின் முக்கியத்துவம். உலக வரலாற்றில் பல அணுகுமுறைகளை ஏற்படுத்தியது. மக்களாட்சி, குடியரசு போன்ற கோட்பாடுகள் பரவலாயின. அரசியல் சமூக மாற்றங்கள் ஜனநாயகத்தையும் சமத்துவத்தையும் அடிப்படையாக கொண்டிருந்தன. கல்வியின் முக்கியத்துவம் சிறப்பிடத்தை பெற்றது. கூட்டாட்சி கோட்பாடு பரவலானது. அமெரிக்க புரட்சி காலனி இயக்கத்திற்கு ஒரு பின்னடைவு. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பேச்சு சுதந்திரம், மத சுதந்திரம் மற்றும் சம வாய்ப்பு ஆகியன கொண்ட சுதந்திர சமுதாயம் உருவானது. இப்ப புரட்சியின் வாயிலாக அமெரிக்க புரட்சி சிறப்பான தாக்கத்தை உலகில் ஏற்படுத்தியது.